Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குடும்பத்தில் அதிகமான பொறுப்பு இருக்கிறது பெண்களுக்கு தான். இந்த குடும்ப தலைவிகள் எப்படியெல்லாம் இருந்தால் அந்த குடும்பத்தை வந்து முன்னேற்றி கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது தான். இதில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் ஏற்கனவே செஞ்சுட்டு தான் இருக்கிறீங்க அப்படின்னாலும் இப்போ நீங்கள் என்ன நிலமையில இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் வருங்காலத்தில் உங்களோட குடும்பம் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து சேரும். இதில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கோங்க. நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை வருங்காலத்தில் நிச்சயமாக உங்கள் கையில் வந்து கிடைக்கும். இது ஏன் பெண்கள் செய்யணும் அப்படின்னா, பெண் நினச்சா எதையும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான், நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் உண்மைதான். ஒரு பெண் நினச்சிட்டாங்க அப்படின்னா அது செய்கிறதுக்கான எல்லா வழியும் தேட முடியும், எல்லா வாய்ப்பையும் உருவாக்க முடியும், நினச்ச மாதிரி அதை செஞ்சு முடிக்கவும் முடியும். பெண்களுக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. அதனால தான் பெண்கள் நினச்சா எதையும் சாதிக்கலாம் அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டாங்க. முதல்ல பொறுப்புள்ள பெண்ணாக இருக்கிறவங்க அதிகாலை நேரத்தில் சீக்கிரமாக எந்திரிப்பாங்க. அந்த வீட்டுக்கு எவ்வளோ சீக்கிரமாக எந்திரிச்சா நல்லதோ அவ்வளோ சீக்கிரமாக எந்திரிப்பாங்க. எந்திரிச்சு தான் ஆகணும். ஏன்னா பெண்களோட கையில் தான் எல்லா பொறுப்புகளும் இருக்குது. அவங்க நேரமே எந்திரிக்கிறாங்க அப்படின்னா தான் எல்லா வேலைகளையும் துரிதமாக செஞ்சு முடிக்க முடியும். யோசிச்சு பாருங்க, ஒரு நாள் பெண்கள் வந்து லேட்டாக எந்திரிக்கிறாங்க அப்படின்னா எல்லாரோட வேலையும் சேர்ந்தே லேட் ஆகும், எல்லாரோட வேலையும் தாமதமாயிட்டே இருக்கும். அதோட லேட்டாக எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் சுறுசுறுப்பே இருக்காது. மெதுவாக வேலை பார்த்தா அதுக்குள்ளே மதியம் ஆயிரும், அதுக்குள்ளே சாயங்காலம் ஆகி நைட்டும் ஆயிரும். அந்த காலையில் ரொம்ப லேட்டாக எந்திரிச்சதுனால நைட்டு சீக்கிரமாக தூக்கம் வராது. லேட்டாக எந்திரிச்சு லேட்டாக தூங்க போய் அது ஒருத்தரோட மட்டும் முடியறது கிடையாது, வீட்டோட சூழலையே அது ஒட்டுமொத்தமாக மாற்றிடும். அதுக்காக தான் சீக்கிரமாக எந்திரிக்கணும். சீக்கிரமாக எந்திரிக்கும் போது வீட்டில் இருக்கிற எல்லாரோட வேலைகளும் சீக்கிரமாக முடியும். எல்லாருமே அந்தந்த டைமுக்கு அவங்களோட வேலையை கரெக்டாக செஞ்சிட்டு இருப்பாங்க. அது செஞ்சிட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்குறதே அந்த வீட்டு குடும்ப தலைவியோட வேலை தான். அடுத்ததாக ஒரு பக்தியுள்ள பெண்ணாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். கடவுள் பக்தி அவ்வளோ முக்கியமானது. இதை நான் நிறைய வீடியோஸில் கூட சொல்லியிருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு மன வலிமையை கொடுக்கறது இந்த கடவுள் பக்தி. கடவுள் மேலே நம்ம நம்பிக்கையாக இருக்கிறோம் அப்படின்னா மனுஷங்க உதவி செய்கிறாங்க செய்யலை, மனுஷங்க எப்போ எப்படி வேணாலும் மாறி போவாங்க. ஆனால் கடவுள் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு அந்த உதவியை சரியான நேரத்தில் செஞ்சு கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை நம்ம மனசில் இருக்கிறதுனால எந்த வகையிலாவது நமக்கு உதவி கிடைக்கும். நமக்கு வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில கூட நம்ம வந்து ரொம்ப தைரியமாக இருக்கிறதுக்கு அது உதவி செய்யும். அதுலேயும் குடும்பம் அப்படின்னு வரும்போது பலவிதமான சூழ்நிலைகளை நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். ஒரு திருமணமாகி நம்ம வந்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறதே நம்ம புரிஞ்சுப்போம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்துறாத பல சவால்களை கூட இந்த குடும்பத்தில் தான் சந்திக்க வேண்டியிருக்கும். எல்லாத்தையும் நம்ம வந்து தாண்டி தான் ஆகணும், எல்லாத்தையும் நம்ம சமாளிக்க தான் வேணும். இதெல்லாம் பண்ணுறதுக்கு பெரிய வந்து மன தைரியம் வேணும். அது வந்து கடவுள் பக்தி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். அப்போ தான் ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம உட்காந்துட மாட்டோம். சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் கூட ரொம்ப தூசி மாதிரி தட்டி விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம். அதனால தான் குடும்பத்தில் எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்கிற பெண்களுக்கு இந்த பக்தி இருந்தது அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ன்னே சொல்லலாம். உண்மையான பக்தியோடு இருக்கிறவங்களுக்கு தெரியும் அதில் வந்து நமக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த் கிடைக்குது அப்படின்னு. அடுத்ததாக வந்து பெண்கள் வந்து எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கணும். அதுவும் ஒரு வீட்டை நிர்வகிக்கிறவங்க கண்டிப்பாக எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கணும்.
ஒரு வேலை நமக்கு இருக்குது அப்படின்னா அந்த வேலையை தள்ளி தள்ளி போடாமல் அந்த வேலையை அந்த நேரத்திலே செஞ்சு முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து ரெடியாக இருக்கணும். இந்த வயசில் தான் நம்ம எல்லாத்தையும் செய்யவும் முடியும். இந்த வயசில் வேலை பார்க்காம வேறு எந்த வயசில் நம்ம வேலை பார்க்க முடியும்? ஒரு அறுபது வயசுக்கு மேலே கேட்டிங்க அப்படின்னா எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு ஆசை இருக்கும். இதை செஞ்சிடலாமா, அதை செஞ்சிடலாமா, இதை முடிச்சிடலாமா அப்படின்னு ஆசை நிறைய இருக்கும். இதெல்லாம் முன்னாடி நம்ம செஞ்சிருக்கலாமே அப்படிங்கிற பல யோசனைகள் கூட இருக்கும். ஆனால் அதை செய்யறதுக்கான உடல் வலிமை அந்த நேரத்தில் இருக்காது. ஒருத்தங்க அறுபது வயசில் அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட முப்பது நாற்பது ஐம்பது வயசுகளில் எவ்வளோ சுறுசுறுப்பாக இருந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கலாம். இந்த வயசில் உடம்பு வந்து எல்லாத்தையும் செய்யறதுக்கு ரெடியாக தான் இருக்கும். நம்ம மனசில் வந்து முடியாது முடியாது இப்போ முடியாது நாளைக்கு அப்படின்னு தள்ளி தள்ளி போடுறதுனால உடம்புமே அப்படியா அப்படின்னு சொல்லி ஒரு சோம்பேறித்தனத்தை கொண்டு வந்துடுது. நம்ம மனசு தான் முக்கியம். மனசு ரெடி அப்படின்னா உடம்பும் அடுத்த செகண்டே ரெடி தான். நம்ம உடம்பால் செய்யவும் முடியும். இந்த வயசில் கண்டிப்பாக எல்லாருமே சுறுசுறுப்பாக இருக்க முடியும். அடுத்ததாக கவலைப்படாதீங்க. கவலைப்படுறதுக்கு பதிலாக இதுலேருந்து எப்படியாவது நம்ம வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக ப்ரேயர் பண்ணுங்கள். அதுலேருந்து வெளியே வரணும், நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுக்கான எண்ணத்தை மட்டும் நம்ம மனசில் வந்து நினச்சிட்டே இருக்கணும். கவலைப்படுறது வந்து நமக்கு தேவையில்லாதது. கவலை வந்து ஒரு மனுஷனை எப்படி ஆக்கும் அப்படின்னா உடம்பையே உரிக்கிறோம். அந்த அளவுக்கு அந்த கவலைக்கு வந்து ஒரு பெரிய பவர் இருக்குது. ஒருத்தங்க கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க, ரொம்ப கவலையில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க உடம்பு எங்கே போகுதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப உருகி போயிடுவாங்க. சாப்பிடுவாங்க, ஆனால் அந்த சாப்பாடு கூட உடம்புல ஒட்டாது. அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா உடம்பு வந்து அதை காட்டி கொடுத்துரும். இப்போ நம்ம கவலைப்படுறதுனால ஒரு ரெண்டு அடி வளருவோம் அப்படின்னா நம்ம கவலைப்படுறதுல ஒரு பிரயோஜனம் உண்டு. ஆனால் அப்படி எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. கவலைப்படுறதுனால எதுவும் மாற போகிறது கிடையாது. அப்படிங்கிறதுனால கவலைப்படாதீங்க. அதுக்கு பதிலாக இதுலேருந்து எப்படியாவது வரணும், நம்ம வந்து மேலே போகணும், இதை வந்து மாற்றணும், அதுக்கு ஏதாவது வழி உண்டா அப்படின்னு யோசிங்க. இல்லை மாற்ற முடியாது அப்படின்னா அதை அப்படியே விட்டுருங்க, அது போகட்டும் அப்படின்னு. சில நேரத்தில் சில யோசனைகளை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னாலே நமக்கு ஒரு பெரிய சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கும். அதனால ஒரு விஷயம் முடியாது அப்படின்னா அதை பற்றி யோசிக்காதீங்க, அதை வந்து விட்டுருங்க. இதை ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம முதுகில் ஒரு பெரிய பாறாங்கல்லை கட்டி வச்சுட்டு நம்ம தண்ணிக்குள்ளே இருந்துட்டு எப்படியாவது தண்ணியை விட்டு வெளியே வந்துடணும் வெளியே வந்துடணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா வர முடியாது. எப்போ அந்த பாறாங்கல்லை நம்ம தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டுட்டு நம்ம மட்டும் வெளியே வரோமோ அப்போ வெளியே வந்துடலாம் ரொம்ப ஈஸியாக. அந்த கல்லை வந்து முதுகுலே சுமந்துட்டு இருந்தோம் அப்படின்னா அதோட பாரமே நம்மளை உள்ளே இழுத்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் இதை தான் பண்ணுவோம். தேவையில்லாத விஷயங்களை போட்டு யோசிச்சு குழப்பமாகிட்டு சில விஷயங்கள் மாற்ற முடியாது அப்படின்னா அதை அப்படியே விட்டுருங்க. அடுத்ததாக பொறுப்புள்ள பெண்களாக இருக்கும்போது நம்ம பேசுகிற பேச்சு வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். நம்ம பேசுகிறதுல மற்றவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கணும், ஒரு ஆறுதல் கிடைக்கணும், ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும். எப்படியோ அவங்களுக்கு வந்து நம்ம பேசும்போது ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி இது மட்டும்தான் கிடைக்கணும். அந்த மாதிரி நினைக்கணும். அனாவசியமாக பேசி மற்றவங்களை வந்து சங்கடப்படுத்துகிற மாதிரி பேசுகிறது, சில நேரங்களில் மற்றவங்களை புண்படுத்துகிற மாதிரி பேசுகிறது, குறை சொல்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு வந்து இன்னொரு தாக்கத்தை வந்து நம்ம கொடுத்துடக்கூடாது. சில நேரங்களில் அனாவசியமாக பேசி பேசிக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் இதெல்லாம் பேசணுமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும். இப்போது நம்ம பேசிட்டோம் அப்படின்னா திரும்ப நம்மளால் அதை அள்ளி எடுக்க முடியாது. சில நேரத்தில் யோசிப்போம், எதுக்கு இதெல்லாம் பேசணும், இதெல்லாம் பேசாமலே இருந்திருக்கலாமே அப்படின்னு. பேசி முடிச்சதுக்கப்புறம் யோசிக்கிறதுக்கு பதிலாக நம்ம யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லதாகவே பேசிட்டோம் அப்படின்னா நமக்கும் அது மன நிம்மதியை கொடுக்கும். அடுத்ததாக பெண்கள் வந்து தைரியமாக இருக்கணும். மனசளவுலையும் சரி உடம்பளவுலையும் சரி. உடம்புக்குமே நமக்கு வந்து நிறைய ஸ்ட்ரென்த் வந்து தேவைப்படுது. அதனால நமக்கு இன்னொருத்தவங்க வந்து நல்லா ஹெல்த்தியாக சமைச்சு தருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. நம்மளோட உடம்பை நம்ம தான் பார்த்துக்கணும். பெண்கள் வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கவனிப்பாங்க, எல்லாத்துக்கும் தேவையானதையும் செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குது அப்படின்னா அதை செஞ்சு சாப்பிட்றதுக்கோ அதுக்காக நேரம் ஒதுக்குறதுக்கோ ரொம்ப யோசிக்கிறாங்க. ஆனால் நம்ம முதல்ல நல்லா இருக்கிறோம், நம்ம ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறோம் அப்படின்னா தான் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் பார்த்துக்க முடியும். அந்த வீட்டில் இருக்கிற பெண் வந்து ஒரு நாள் உடம்பு சரியில்லை அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே குழப்பமாயிருவாங்க. எல்லாரும் சேர்ந்தா கூட அவங்களால கவனிக்க முடியாது. ஆனால் ஒரு பெண் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கவனிக்க முடியுது அப்படின்னா அதுதான் பெண்களோட வலிமை. அந்த எல்லாத்தையும் சமாளிக்கிற திறமை வந்து பெண்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்குது. அதனால தான் வீட்டில் பொறுப்பாக இருக்கிற பெண்கள் வந்து உடம்பையும் நல்லா ஹெல்த்தியாக பார்த்துக்கணும், மனசையும் நல்லா தைரியத்தோடு வச்சுக்கணும். அதனால நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. நம்ம உடம்பையும் நம்ம மனசையும் நம்ம தான் பலமாக்கிக்கணும். சில பேர் வந்து எல்லாரையும் கவனிச்சுட்டு அவங்கள வந்து கவனிக்காம விட்டுருவாங்க. அவங்களோட உடம்பு என்ன கண்டிஷனில் இருந்தாலும் அதை பற்றி அவங்க யோசிக்கிறது கூட கிடையாது. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம மேலேயும் நம்ம கொஞ்சம் அக்கறையாக இருக்கணும். அடுத்ததாக நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறது. இந்த விஷயத்தில் நானே அவ்வளோ பெர்ஃபெக்ட் கிடையாது. ஆனால் பெர்ஃபெக்டாக இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். எங்கே போனாலும் எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அதை நல்லா நேர்த்தியாக ட்ரெஸ் பண்ணி பாருங்கள். நல்லா நீட்டாக அயன் பண்ணி போடுங்க. சாரியாக இருந்தாலும் நல்லா மடிப்பெடுத்து சூப்பராக கட்டணும் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சுடிதார் எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் நம்ம சைஸ்க்கு ஏற்ற மாதிரி போட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் ட்ரெஸ் நல்லா பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் தான். அதனால தான் ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்னு சொல்கிறோம். நம்ம போட்டிருக்கிற அந்த ட்ரெஸ்ஸு அது வந்து நல்லா நீட்டாக போட்டிருக்கிறோம், அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கிறோம் அப்படின்னாலே அது நமக்கு பெரிய ப்ளஸ். இப்போ பெண்களுக்கு தான் நிறைய விதவிதமான ட்ரெஸ் இருக்குது. விதவிதமான இடங்களுக்கு போக வேண்டியது இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு போகணும், கடைக்கு போகணும்,
இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு போக வேண்டியிருக்கும். அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம ட்ரெஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா மற்றவங்க முன்னாடி நம்மளோட மதிப்புமே அதிகமாகும். இடத்துக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா மற்றவங்க முன்னாடி நமக்கு நல்ல அபிப்பிராயமும் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக பெண்கள் வந்து ரொம்ப முக்கியமாக பின்பற்ற வேண்டிய பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான சில விஷயங்களை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.